குதிரை பேசுமா? பீர்பால் கூறிய பதில். உலகத்தில் பலர் சில விஷயங்கள் சாத்தியமில்லை என்று சொல்லிவிடுவார்கள். ஆனால் அறிவும் தைரியமும் நம்பிக்கையும் உள்ளவர்கள் சாத்தியம் இல்லாத விஷயங்கள் கூட சாத்தியமாகும் என்று கூறுவார்கள். அப்படித்தான் ஒரு நாள் அக்பர் மன்னர் அரண்மனையில் அமைச்சர்களிடம் ஒரு கேள்வி கேட்டார். இந்த உலகில் யாராலும் செய்ய முடியாத ஒரு காரியம் என்ன என்றார். அதற்கு பலரும் பலவிதமான பதில்களை சொன்னார்கள். பின்னர் மன்னர் பீர்பாலை நோக்கி, பீர்பால், இந்த கேள்விக்கான பதிலை நீ கூறுவாயா? ஒரு வருடத்தில் இந்த குதிரையை பேச வைக்க முடிந்தால் உன்னை நான் நம்புகிறேன் என்றார். அவையில் இருந்தவர்கள் எல்லோரும் சிரித்தார்கள். குதிரை பேசுமா? பீர்பால், இப்போது நீ சிக்கினாய் என்று எண்ணினார்கள். ஆனால் பீர்பால் அமைதியாக தலையசைத்து, மன்னரே, எனக்கு ஒரு வருட அகவாசம் கொடுங்கள், ஒரு ஆண்டுக்குள் இந்த குதிரை பேசும் என்றார். இந்த வார்த்தையை கேட்டதும் மன்னரும் அமைச்சர்களும் ஆச்சரியத்தில் முழுகினார்கள். குதிரையுடன் வீட்டுக்கு புறப்பட்ட பீர்பாலிடம் அவன் நண்பன், நீ என்ன செய்ய போகிறான் என்று கேட்டார். அதற்கு பீர்பால் சிரித்தபடியே சென்றார். வீடு திரும்பிய பீர்பாலிடம் மனைவி கேட்டாள், என்ன இது, குதிரை பேசுமா? நீ ஏன் அப்படி சொன்னாய் என்று. அதற்கு பீர்பால் சிரித்தபடியே, ஒரு வருடம் என்பது நீண்ட காலம். அந்த காலத்தில் என்ன வேண்டுமென்றாலும் நடக்கலாம். மன்னர் இறந்து போகலாம், இல்லை குதிரை இறந்து போகலாம், அல்லது அரசின் நிலைமையே மாறிவிடலாம். இல்லையெனில் யாருக்கு தெரியும், குதிரை கூட பேசிவிடலாம் என்று சொல்லி சிரித்தார். இன்னும் நேரம் இருக்கும் வரை நம் நம்பிக்கையை இழக்கக்கூடாது. காலம் கருணை செய்தால் கல்லும் பேசும் என்ற பழமொழி உண்டு. அதாவது சரியான நேரம் வந்தால் முடியாததும் சாத்தியமாகும். தான் திருக்குறளில் செய்க நேர செய்யற்க சிதைக்கன்றாம் செய்கை வினை என்று கூறுகிறார்கள். அதாவது செய்ய தகுந்த காரியத்தை உடனே செய்ய வேண்டும், இல்லையெனில் அது சிதைந்து போயிடலாம். இந்த பீர்பால் கதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இது போன்ற வீடியோக்களுக்கு எங்க சேனல் தொடர்ந்து பாருங்க. Thank you.